முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், ஆடி செவ்வாய்க்கிழமையில் இதை மட்டும் செய்யாதீர்கள். என்னவென்று பார்ப்போம். ஆடி மாதத்தில் வரும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மங்களகரமான நாள் கருதப்படுகிறது. இன்று அம்மனையும் முருகனையும் சேர்த்து வழிபட்டால் குடும்பம் மகிழ்ச்சி பெருகும், வறுமை நீங்கும். அதனுடன் ஆடி செவ்வாய்க்கிழமையில் சில விஷயங்களை செய்யாமல் இருக்க வேண்டும். மறந்தும் கூட இவற்றையெல்லாம் செய்து விடாதீர்கள் என சாஸ்திரம் சொல்கிறது. சரி, ஆடி செவ்வாயில் என்னவெல்லாம் செய்யலாம், என்னென்ன வேலைகள் செய்யக்கூடாது என்பதை குறித்து இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். ஆடி செவ்வாய்க்கிழமையில் வீட்டை ஒட்டடை அடித்து சுத்தம் செய்யக்கூடாது. பொதுவாகவே எல்லா வாரத்திலும் வரும் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் வீட்டை ஒட்டடையடித்து சுத்தம் செய்தால் லட்சுமி கடாட்சம் வீட்டை விட்டு வெளியே சென்றுவிடும் என்பார்கள். அதிலும் ஆடி செவ்வாய் மிகவும் விசேஷமானது. அதனால் அன்றைய தினம் வீட்டை ஒட்டடை அடித்து பூஜை அறையெல்லாம் முதல் நாள் அன்றைக்கே செய்து வைத்து கொள்ளுங்கள். விளக்கையும் முதல் நாள் அன்றையே தேய்த்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் ஆடி செவ்வாய்க்கிழமையில் காலையில் முருகனையும் அம்மனையும் சேர்த்து வழிபடுவது சிறப்பு. அதிலும் இன்று மூன்றாவது வார செவ்வாய்க்கிழமை வருகிறது. அதனால் இன்று காலையிலே, அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பு செய்யக்கூடிய பூஜை தவறிவிடக்கூடாது, கண்டிப்பாக செய்துவிட வேண்டும். அதனாலேயே முந்தைய நாளே வீட்டை சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்களால் சொல்லப்படுகிறது. ஆனால் சில வீடுகளில் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் இருப்பார்கள். அவர்கள் எங்களால் அந்த கிழமையில் சுத்தம் செய்ய முடியாது என்றால் உங்களுக்கு எந்த கிழமை சௌகரியமோ செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தவிர்த்துவிட்டு மாலை ஆறு மணிக்கு முன்பாக உங்களுடைய வீட்டையும் பூஜை அறையையும் பூஜை பாத்திரங்களையும் சுத்தம் செய்து கொள்ளலாம். ஆடி செவ்வாய்க்கிழமையில் வீட்டில் உள்ள குப்பைகளை சூரிய உதயத்திற்கு முன்பே, அதாவது காலை ஆறு மணிக்கு முன்பே வெளியில் கொட்டிவிட வேண்டும். அன்றைய தினம் எந்தவித தேவையில்லாத பொருளையும் குப்பையில் போடக்கூடாது. அது வீட்டில் இருக்கும் ஐஸ்வர்யத்தை போகச் செய்துவிடும். ஆடி செவ்வாய்க்கிழமையில் உப்பு வாங்கலாம். ஆனால் அதை யாருக்கும் கடனாகவும் அல்லது தானமாகவும் வழங்கக்கூடாது. உப்பு லட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படுகிறது. அதனால் ஆடி செவ்வாயில் மட்டும் அல்ல, மற்ற எந்த நாளாகவும் இருந்தாலும் உப்பை கடனாகவும் அல்லது தானமாகவும் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தால் நம்ம வீட்டில் உள்ள லட்சுமி தேவி வெளியேறி விடுவாள் என்பது ஐதீகம். அத்துடன் இன்று ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட்டால் நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கை. அதிலும் ஆடி மாத இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமையான இன்று ராகு கால நேரத்தில் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றினால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் ஆனவர்களுக்கு தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். ஆடி செவ்வாய்க்கிழமையில் கோவிலுக்கு சென்று சுமங்கலி பெண்களுக்கு வளையல், மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு, பூ, பழம் ஆகியவற்றை தானமாக வழங்கினால் அது நமக்கு மென்மேலும் பெருகும் என்பது ஐதீகம். நவ கிரகங்களில் மங்களகாரன் என அழைக்கப்படுபவன் செவ்வாய் பகவான்.
இவருக்குரிய கிழமை செவ்வாய் வீடு, நிலம், மங்கள காரியங்கள் நடப்பதற்கு காரணமான கிரகம் இவர்தான். அதேபோல் கடனை அடைப்பதற்கு ஏற்ற நாளும் செவ்வாய்க்கிழமைதான். அந்த செவ்வாய்க்கு உரிய கடவுள் முருகன் என்பதால் அன்று முருகனை வழிபட ஏற்ற கிழமையாக சொல்லப்படுகிறது. அதனால் இன்று யாருக்கும் கடன் கொடுக்கவோ வாங்கவோ செய்யாதீர்கள். மேற்கூறிய அனைத்தும் ஆடி மாதம் கடைபிடித்து வந்தால் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் நிறைந்து நிற்கும் என்று இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.